ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தந்தே
அப்பனே ஆண்டவனே,
பத்தா கேட்ட வரம் தந்தேன். புறப்படும் உன்னுடைய நாட்டுக்கு.
இது தேடிய மருந்து காலில் அகப்பட்ட போல கும்பிட போல நீயும் குறுக்கே வந்தது போல நீ வந்துட்ட.
சரி,
நானும் உன்னை பார்த்து பண்ணிட்டேன், வரத்தையும் கொடுத்துட்டேன்.
உண்மைதான்.
ஆண்டவனே, நீ கொடுத்த வரம் அது மெய்யோ பொய்யோ, அது பலிக்குமோ பலிக்காதோ, எதுக்கும் ஒரு கத்தி கடையில் வாங்கிட்டு வரோம்னா அதை தீட்டி பார்க்குறோம்ல, அதனால பதம் பார்க்கணும்.
வரம் அதற்கு ஆமா. யார பதம் பாக்குற?
பொய்யோ அது கொடுத்த வரம் பலிக்கும் பலிக்காதோ, அதனால உன் தலையில கையை வச்சு பார்க்குறேன், உன் தலை பத்தி எரியுமா இல்லையான்னு.
ஓஹோ, ஏன் தலையிலையா? வேண்டாம் வேண்டாம், விட்டுவிடு. வேண்டாம் வேண்டாம், விட்டுவிடு. வேண்டாம், விட்டுவிடு. சண்டாளா, படுப்பாவி, நையவஞ்சகனே, என்னிடத்திலே வரம் பெற்று என்னுடைய தலைமையிலே கையை வைக்க வந்திருக்கிறாயாடா.
தீட்டிய மரத்திலே பதம் பார்க்கணும், அது வெட்டுமா இல்லை வெட்டாதா அப்படி கொடுத்த வர மெய்யோ பொய்யோ நான் முதல் சோதனை பண்றேன்.
ஓஹோ, ஆஹா, ஓஹோ,
உன் தலைமையில கையை வைக்கிறேன், இது எரியுதா எரியலையா அப்படின்னு நான் பார்க்கணும்.
வச்சால் ஓஹோ,
அதனால எங்க ஓடாலும் விட மாட்டேன்.
பரமேஸ்வரனுடைய வரம் போய் போகாது.
ஆகட்டும்,
ஆனா என்னை விட்டு விடு.
ஒரு
கேட்ட வரத்தை கொடுத்தேன், உன்னுடைய நாட்டுக்கு போய்விடு.
உன்னை விட மாட்டேன். உன் தலையில கை வைக்கிறேன்.
வேண்டாம் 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 வேண்டாம். ஆனால் பத்மாசூரனாகப்பட்டவன் பரமேஸ்வரன் எனக்கு வரம் கேட்ட உடனே கேட்ட வரத்தை கொடுத்தேன். வரத்தை கேட்ட கொடுத்த உடனே யாரு தலையில கையை வச்சாலும் பத்தி எறியக்கூடிய வரம் கேட்டான். கேட்ட வரத்தை கொடுத்தேன். தீட்டின மரத்திலே பதமாக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தலையிலே கையை வைக்க வந்திருக்கின்றான். இது ஆள் வேளாங்கட்டில பூந்து வேளா மரத்து மீதில் ஏறி கிளமேல நான் ஒட்டி காயாக வடுவம் எடுத்து மலை மேல மரத்து மீதில் ஒட்டி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருந்தாலும்
எங்க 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 அதான் சஞ்சாரா இருக்கா? எங்க எங்க ஏ சஞ்சா, ஏ சஞ்சாரா பாவியே பொல்லாத இருவனா ஏய் ஈசா! ஏய், இது ஐவேளாங்காடு, ஐவேளாங்காடு. இந்த ஐவேளாங்காட்டுல அதோ பத்தியா ஆனா வேளா மரத்துல வேளாங்காயா தொங்குறான். ஏய் ஈசா, நீ எல்லாத்தையும் ஏமாத்தலாம், என்ன ஏமாற்ற முடியாது. நீ ஒரு வேளாங்காயா தொங்குறியா? நான் என்ன செய்ய தெரியுமா? ஒரு வெள்ளாடா உருவத்து மாத்தி இந்த மரத்துக்கடியே உட்காந்துருக்கிறேன். நீ எப்ப இறங்கி வருவ, நீ எப்ப இறங்கி வருவ அப்படின்னு இறங்கி வந்தா மறக்கு மறக்குன்னு அந்த வேளாங்கண்ணியை கட்டி திரும்பணும். ஈசா, நீ வந்துட்டாலும் நான் வெள்ளாடா உருவத்து மாத்தி வந்தாங்க. ஈசா.
ஆனால் ஸ்ரீமந்த நாராயணா கோவிந்தா, இதோ பத்மாசூரனாகப்பட்டவன் கேட்ட வரத்தை கொடுத்தான். நான் வாழா மரத்தமீதில் ஏறி வேளாண் கையாக ரோகமெடுத்து நான் தொங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த சண்டாளன் படுப்பாவி நயவஞ்சகன் மேல இட்ட கல்லு கீழே வந்துதான் ஆகணும் என்று வெள்ளாடா ரோகம் எடுத்து மரத்தடியிலே படுத்துக் கொண்டிருக்கிறான். என்னுடைய ஆபத்தை காப்பாதற்கு யாருமே இல்லை. அந்த ஸ்ரீமந்த நாராயணன் வந்தா தான் என்னுடைய ஆபத்தை காப்பாற்ற முடியும். ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா கோவிந்தா.
கேளுங்க மகாஜனங்களே, இந்த பம்பகாபுரி நாட்டை ஆளக்கூடிய பத்மாசூரன் இந்த எப்படி என்றா இந்த ஒன்னால பட்ட கையில கிழித்து பரவிட்ட யாரு தலைமையில சிரத்த மேல நான் கையை வைக்கிறனோ அவன் எரிஞ்சு சாம்பலாக போகணும் அப்படி என்று வரம் கேட்க, அடே ஒன்னால பட்ட இந்த எப்படி என்றா கைலகிரி ஆளக்கூடிய கைலாஸ்வரன் தீட்டின மரத்திலே பதம் பாக்குறியா அப்படி என்று நான் ஐவேளாங்காட்டுல நான் வேளாங்காயாக எப்படி என்றால் ஒன்னால பட்ட கைலகிரீஸ்வரன் வேளாங்காயா இருக்க, அது மாதிரி மேலிட்ட கல்லு கீழே வந்துதான் ஆகணும் அப்படி என்று நான் ஒரு வெள்ளாடாக இருக்க, அதே சமயத்தில் ஒன்னால பட்ட கோபால கண்ணனை மாமா அபயம் அபயம் என்று சொல்ல, அதே சமயத்தில் ஒன்னால பட்ட கோபால கண்ணன் சபைக்கு தர்பா.
போன புண்டை உனக்கு என்னடா வேலை? போன போடு.
போட.
போடு.
யாரெங்கே?
இங்க இருக்கிறேங்க.
சாத்தகி, சாத்தகி,
நான் சாத்த நக்கலையே.
அடடா எழுதாவாரே, அடடா பிரம்மகாமியம்,
தாத்தா சாமி கெளுட்டாழ்வார். ஆ சாமி கடவுளே,
எப்படி இருக்கிறாய்?
என்ன சாத்த நக்கலா?
எப்படி இருக்கிறாய்?
நன்றாக இருக்கிறேங்க.
வாழ்ந்திருப்பாய்.
அப்படி ஆகட்டுங்க. வண்டி வரட்டுங்க, உளுந்து போயிடாது.
சாத்தகி, இத்தவையாடு எதிர்க்கிறேனே,
சாமி கடவுளே. அண்ணா அண்ணா ரெண்டு பண்ணு ஒரு பால்ட்டி.
அதுதான் முக்கியமா?
என்ன நான் தாங்க கெட்டாழ்வார்.
நான் சபையாடி வந்திருக்கிறேனே.
ஆமா சாமி.
என்னை யார் என்று கவனித்தாய்?
தெரியுங்க.
எப்படி?
பொங்கலாபுரம் அருகில் உள்ள ஆமாங்க மூலப்பாத வெங்கடேஷ்.
அது காலையிலே.
சார்
இப்போ நான் யார்?
அது எனக்கு தெரியும், உங்க ஊர் பக்கத்து ஊரா நானு.
அப்படியா அன்பா?
சாமி.
அதை உரைப்பதற்கு முன்பதாக நாட்டுக்கு நாடு பேரும் புகழ் சிறந்த இந்நகரத்தின் பெயர் என்ன?
ஆ மகாநாடு அழகத்திரு பொன்னாடு.
இந்த ஊரின் பெயர் என்ன?
ஏங்க ஒரு ஊர்னு இருந்தா ஒரு பேர் இருக்காது.
உண்மைதான்.
இது ஒரு பேருங்க.
அது தாம்பா என்ன பேர்?
எனக்கு தெரியாது.
ஏன் தெரியாது?
எல்லாம் நானே சொல்லிவிட்டு ஆறு நக்கறதுக்கு பேச போறேன், யாருக்காக சம்பளம் கொடுக்கணும்? எல்லாம் நானே சொல்லிவிட்டு போயிடுறேன்.
ஏய், இதை ஏரிக்காடு என்றால் ஏரிக்காடு.
இவன் பேச்ச கேட்டீங்கன்னா நாளைக்கு டெம்போவை தள்ளிக்கிட்டு தான் போகணும்.
அது போன வாரமே தள்ளிக்கிட்டு போகணுமே.
ஆமா, என்ன டீச் இல்லாதையா? அது இல்லைங்க, இது வேற ஊருங்க.
என்ன ஊர்?
எனக்கு தெரியாது.
அப்ப என்ன ஊர் இது? இந்த செங்கானூர் என்றால் நம்மளை போல்
செக்கானூர் அங்க இருக்குது. இது என்ன ஊரு?
ஓட்டைப்பள்ளி கரையூர் என்றால் நம்மளை போல நாடு இருக்கிற ஒரு சொந்தமான தாய் திருநாடாகும்.
ஓட்டப்பள்ளி. ஓட்டப்பள்ளி
கரடுடா, கரடி.
ஊரு கடை வாங்கி இந்த பேரு சொல்றேன். இந்த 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 பேச்சுக்கு ஏன் என்னை இந்த ஊருக்காரு கேட்டிருந்தாங்கன்னா நான் வாழை மரத்துல தூக்கு போட்டு செத்து இருப்பேன்.
அதைத்தான் சீக்கிரம் வலிக்கு விழுவுவ.
என்ன கடை ஓவரா போச்சுன்னா கொண்டாடி முண்டியாகி போயிடும்.
கடன் ஓவராவனா அப்புறம் உன் முன்னாடி முண்டையாவா கம்முனுது.
ஆமா
சிசியா நண்பா, அப்படி இந்த ஊரிலே வாசம் செய்யக்கூடிய அங்காக பிறந்த பெண்களாக பிறந்த என்ன தருமை தாய் மாதர்கள் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் யாவற்றும் அலைவால் காட்சியளிக்கிறார்.
உரிமை ஆ அடட அம்மார்கள் அடமேல தாய்மார்கள் ஆமாங்க. ஆ ஆ
ஏன், எதற்காக, எதை முன்னிட்டு?
கூத்து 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 விட்டுருக்குறாங்க
அது தெரியுதா? எதுக்கு?
வாயாளுக்கு.
என்னிடம் எக்கச்சக்கம் ஏதா கூட பேசாதே.
ஏ
என்ன என்ன என்ன
என்னடா பண்ணுவ நீ? ஏ என்னடா
என்னம்மா இப்படிலாம் கேட்கறான்?
எங்கடா ஓடுற?
எங்கடா ஓடுறன்னு கேளு.
என்னடா பண்ணுவ நீ?
நான் என்ன செய்வேன்?
என்னடா பண்ணுவ? சட்டை கட்டெல்லாம் கிழிச்சுக்கிட்டு பைத்தியக்காரன் அடி போடுவேன். என்ன நினைக்கிற? என்னடா பண்ணுவ?
வேண்டாடா, மற்றவிடம் பேசுவது போல் என்னிடம் எக்கச்சக்கம் ஏதா கூட பேசாதே.
ஏண்டா காலையில 1000 வருதோ 500 வருதோ 850 ரூபா வருதோ, இதே வேண்டாங்கிறியா?
இரண்டால்வரே, என்னுடைய பொறுமையை நீ ரொம்பவும் சோதிக்கின்றாய்,
சாமி பொறுமையா இருந்தா ஒரு மனுஷன் இறமையே கூட சென பண்ணலாம்.
என் கோபத்தை தூண்டுகிறாய்.
சே உனக்கு கோவம் வருதா? ஐயோ நாளைக்கு வண்டி இல்லையா?
சொல்லுங்க.
நண்பா, அப்படி இருந்தாலும் எதற்காக இந்த அரங்கேற்றம்?
ஆ ஆ என்ன கருப்புனா?
ஓஹோ, அகிலாண்ட நாயகன் உலகமெல்லாம் வருவவிக்கக்கூடிய மட்டு கிடங்காத கோபம் கொண்ட கருப்பு சுவாமியோடைய தேத்திரோவை முன்னிட்டு,
அடாட. ஆ இது என்னத்தான் பேசுவீங்க நாலு பேர்? நாளைக்கு ஓட்டில் தான் போய் பேசுங்களே.
ஐயனுடைய தேத்திரோவை முன்னிட்டு ஓரிரவு சதுர்நாட்டியம்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு அரங்கேறு செய்யப்பட்ட நாடகம் என்ன? இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய நாடகம் என்ன?
என்ன கேட்ட?
நாடகம்
என்னமோ எனக்கு கூத்தாடுற மாதிரி தெரியல.
ஏன்?
என்ன நாடகமா? மெட்டி ஒலிங்க.
ஓஹோ, வெட்டி ஒலி. எங்கே அந்த வெட்டி ஒலியில ஒரு பாடல் பாடு.
அம்மி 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 பாத்தி
சரி சரி.
என் பவட்டை பார்த்தா என் பவுடு எப்படின்னு தெரியுமா?
எப்படி?
இங்க அப்படியே இந்த பக்கம் திரும்ப பார்க்கலாம். ஐயோ மேம், அங்க
சரி. ஏய், என்னமோ சொல்றான்டா.
லோடு லோடு புண்டு லோடு புண்டு லோடு புண்டு
ஏய், என்னடா இப்படி பேசுறான்? நம்ம குரலை கேட்க மாட்டியா?
லோடு புண்டு
அதாவது
அதாவது ஐரோட்ல கலியாகுதா?
சிவபுராணத்தில் ஒரு பாகமாய் விளங்கக்கூடிய கருப்பசாமி என்ன சொன்னான்?
லோடு புண்டு.
வேண்டாண்டா.
வேண்டாம்னா போயிட்டு போ, வேணாம் பண்ண சம்பளம்.
சரி, ரைட் போட்டா போட்டா ஓகே ரைட்ரா.
அடடே.
நண்பா, சிவபுராணத்தில் ஒரு பாகமாய் விளங்கக்கூடிய கருப்ப சுவாமி பிறப்பு இல்லையெனில், அதாவது என்னடா நாடகம், இன்னொரு பேர் இருக்குது.
ஆ ஆ இல்லை என்றால் ஆ
ஒண்ணு நான் சொல்லிட்டேன், இன்னொன்னு நீ சொல்லு.
ஆ மறந்து போயிட்டுன்னு சொல்லு.
பத்மாசுரன் வதை.
வதை வதை 10 மணி இருந்து நாடகம் ஆடுது. இது எத்தனை பேர் சொல்லிருக்கோம். இன்னும் உட்காந்துட்டு பேசும் போறியா பவர தண்ணையா? வா
1 கிலோ பவுன் செல்வாங்களா நண்பா?
சொல்லு. ஆ
அப்படி இந்த நாடகத்திலே நான் வந்தபடினால் என்னை யார் என்று கவனித்தாய்?
ஆ சொன்னா புரியும்.